அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் வந்து அநேகர் யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க நம்முடைய ப்ளவுஸ் கட்டிங் எப்படி இருக்கும், ப்ளவுஸினுடைய கட்டிங்கை வந்து எந்தெந்த மாடலில் எப்படி எப்படி பண்ணணுன்ற விஷயத்தை நீங்கள் நிறைய முறை நீங்கள் பார்த்து கற்றுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் நாம் இப்போ online class ஆரம்பிக்க போகிறோம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, கிட்டத்தட்ட 2 வருஷமாக கேட்டுட்டு இருந்தாங்க. Online class உங்கள் சேனலில் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. Online class நீங்கள் எடுப்பீங்களா, நாங்கள் சேருவதற்கு நாங்கள் வாஞ்சியாக இருக்கிறோம்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ என்னால் முடியல, ஏன்னா எனக்கு நேரடி கிளாஸ்லேயே எனக்கு டைம் சரியாக போகிறதுனால என்னால் பண்ண முடியல. இப்போ நாங்கள் அதை முயற்சி பண்ணியிருக்கிறோம். அதாவது யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கேட்குறது என்னன்னா, நீங்கள் கிளாஸ் எடுத்தால் யூடியூப் சேனலில் எடுக்கிற மாதிரி தான் எடுக்க போகிறீங்க, அப்போது கிளாஸ்லேயே அதே மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு சந்தேகத்தோட கேள்வி கேட்குறீங்க. எனக்கு அருமையானவர்களே, யூடியூப் சேனலில் நான் மட்டும் தான் பேசிட்டு இருப்பேன். ஒரு வீடியோ எடுக்கணுன்றதுக்காக நான் பேசிட்டு இருப்பேன். ஒரு முழுமையாக அதில் வந்து எல்லா செய்தியும் சொல்லுறோமா, எல்லா விதமான நுணுக்கங்களையும் யூடியூப்பில் சொல்லித்தர்றோமா அப்படின்ற விஷயத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக அதில் எல்லா விதமான விஷயங்களையும் அதில் சொல்ல முடியாது, சொல்லியிருக்கவும் மாட்டோம். ஸோ அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்று நேரடி கிளாஸில் கலந்துக்கிட்டு கற்றுக்கொள்ளணும். இல்லை ஏற்கனவே எனக்கு அனுபவம் இருக்குது, நான் 10 வருஷமாக இந்த வேலை செய்கிறேன், அல்லது நான் வந்து 2 வருஷமாக இந்த வேலை செய்கிறேன், அல்லது நான் வீட்டிலே தைச்சிட்டு இருக்கிறேன், எனக்கு இன்னும் ஃபினிஷிங் வரல, இன்னும் நிறைய நுணுக்கங்களை நான் கற்றுக்கணும், இன்னும் நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த சேனலில் இப்போ நாங்கள் வந்து இந்த மாதத்தில் online class நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அப்போ நீங்கள் நேரடி கிளாஸில் எப்படி நீங்கள் கற்றுக்க முடியுமோ அதே போல் எல்லா விதமான நுணுக்கங்களையும் எல்லா விதமான அனுபவங்களையும் சேர்த்து உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங்கை நாங்கள் முழுமையாக கற்றுத் தருகிறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, உங்களுக்கு விருப்பமானால் எங்களுக்கு டிஸ்பிளேல தெரிகிற இந்த ஃபோன் நம்பருக்கு ஒன்று ஃபோன் பண்ணி உங்களுடைய முன்பதிவை நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா whatsappல உங்களுடைய முன்பதிவை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சந்தர்ப்பம் விட்டால் மீண்டும் ஒரு குரூப் சேர்றதுக்கு சில நாட்கள் ஆகலாம், சில மாதங்கள் ஆகலாம். இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டீங்கன்னா இப்போ இருக்கிற குறைந்த கட்டணத்தில் மீண்டும் அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமா என்பது எங்களால் சொல்ல முடியாது. அதனால குறைந்த கட்டணத்தில் நிறைந்த அனுபவங்களை கொண்டு நிறைந்த ஒரு விஷயங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். விருப்பம் உள்ளவங்க இந்த டிஸ்பிளேக்கு வந்து நீங்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய முன்பதிவை பண்ணிக்கோங்க. இன்னுமாக இதில் உங்களுக்கு முழுமையாக, அதாவது என்ன சிலபஸ் வச்சிருப்பாங்க, எந்த மாதிரி விஷயங்களை கற்றுக் கொடுக்க போகிறாங்க, அப்போ என்னென்ன மாதிரி கட்டிங்கெல்லாம் இதில் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, அப்போ எல்லாரும் மாதிரி தானே யூடியூப் சேனலில் பேசுகிற மாதிரி இவரும் பேசுகிறாரு, எல்லாரும் சேனலில் வந்து அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லுவாங்க, அப்படி தானே இவரும் செய்ய போகிறாங்க அப்படின்னு ஒருவேளை நீங்கள் தவறாக நினச்சிட்டு இருந்தீங்கன்னா என்னுடைய சேனலை பார்க்குறது மட்டும் இல்லாமல் என்னுடைய கிளாஸை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா முழுமையான ஒரு கற்றுதலை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அப்போது உங்களுக்கு நம்முடைய தரத்தை நாம் உயர்த்திக்கணும் ஆசைப்பட்டோம்னா, நம்முடைய தொழிலை நாம் இன்னும் ஒரு படி மேலே கொண்டு போகணும் அப்படின்னு நாம் ஆசைப்பட்டோம்னா நம்ம முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். பேசிக் ப்ளவுஸ்னுடைய பேசிக் டீட்டெயில்ஸ்லேருந்து உங்களுக்கு இன்றைய நாட்களில் இருக்கிற ட்ரெண்டிங் மாடல் வரைக்கும், இப்போ பிரின்சஸ்லேயே வந்து பல மெத்தட் இருக்குது. நார்மல் பாடிக்கு ஒரு மாதிரி கட் பண்ணுவோம், ஓரளவுக்கு வந்து டிஃப்ரெண்ட் பாடி ஆகும்பொழுது ஒரு மாதிரி கட் பண்ணுவோம். இன்னும் வந்து முழுமையாக வந்து 4 இன்ச்சு 5 இன்ச்சு டிஃப்ரெண்ட் பாடி இருக்கிறவங்களுக்கு அப்போ பிரின்சஸ் கட் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரி நம்ம கட்டிங்கை போடணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அப்படிப்பட்டதான நுணுக்கங்களை இந்த கிளாஸ்ல நாங்கள் சொல்லித்தர போகிறோம். இன்னும் வந்து போட் நெக்கில் வந்து நிறைய பேர் பண்ணுற தப்புனால ஷோல்டர் வந்து இறுக்கமாக இருக்கிறது, ஆம்கோல் டைட்டாக இருக்கிறது, இன்னும் வந்து நமக்கு சரியான விதத்தில் போட் நெக் கட்டிங்கை வந்து நம்ம புரிஞ்சு கொள்ளாமல் நிறைய பேர் கட்டிங் பண்ணலாம். எல்லாரும் கட்டிங் செய்கிறோம், தைச்சு முடிச்ச பின்னாடி அது போட் நெக்காக இருக்கா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். இன்னும் ஹை நெக் கட்டிங் போடுறோம், காலர் நெக் போடுறோம். அப்போது இன்னும் இது மாதிரி வந்து நம்ம போடும்போது இந்த கட்டிங்கெல்லாம் நம்ம வந்து முழுமையாக கற்றுக்கொண்டு இருக்கிறோமா? என்னுடைய சேனலில் நீங்கள் நிறைய கட்டிங்கை பார்த்துருப்பீங்க. அதில் எல்லா விஷயத்தையும் அந்த ஆஃப் அன் ஹவரில் கற்றுத்தர முடியுமான்னா முடியாது. அப்போ எல்லா விஷயத்தையும் ஒரே வீடியோவில் நம்ம சொல்லவும் முடியாது. அப்படின்னா ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒவ்வொரு கட்டிங்க்கு நாம் நுட்பங்களை தெளிவான விளக்கத்தோடு உங்களுக்கு நாங்கள் கிளாஸ் எடுக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நீங்களும் சிறந்த தையல் கலைஞர்களாக உருவாக வேண்டும் என்பது எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் விருப்பமான கால் பண்ணி whatsappல மெசேஜ் பண்ணி எங்களோட கூட தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.